அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சமூக நீதியா அநீதியா என்ற இந்த நிகழ்வுக்கு என்னை தலைமையேற்று நடத்தும்படி பணித்த தமிழர் சேனையினுடைய தலைவரும் என்னுடைய நண்பரும் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சமூக நீதியா அநீதியா என்ற நூலினுடைய ஆசிரியருமான எரிமலை ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்விலே ஒரு அமைப்பினுடைய நிறுவனர்களாக, ஒரு அமைப்பினுடைய தலைவர்களாக கலந்து கொண்டிருக்கின்ற, நான் தலைமையேற்கின்ற இந்த நிகழ்வை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, பெயர் சொல்லி உங்களை எல்லாம் அழைக்க முடியாவிட்டாலும் கூட நாமெல்லாம் ஒரே உறவு என்ற முறையிலே வந்திருக்கக்கூடிய அந்த அழைப்பிதழிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அன்பர்களே, உங்களுக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலிலே எரிமலை ராமச்சந்திரன் அவர்களோடு குடும்ப உறவாக பழகியவர்களில் நான் தான் அதிக காலம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனக்கு தெரிய கடந்த முப்பது ஆண்டு காலமாக எரிமலை ராமச்சந்திரன் அவர்களோடு நான் பழகி இருக்கின்றேன். உடன் பிறந்தவர்களை தவிர, கட்டிய மனைவிகளை தவிர, பிறந்த குழந்தைகளுக்கு முன்பிருந்தே பழகி கொண்டிருக்கின்றேன். அப்ப அந்த வகையிலே கடந்த நட்பு என்பது தொடர்ந்து கொண்டே போய்க் கொண்டிருக்கின்றது. முதலிலே இவருக்கு எரிமலை எப்படி வந்தது, நூல் போ எரிமலை எப்படி வந்தது என்று யாருக்காவது தெரியுமா? வாய்ப்பே இல்லை தெரிஞ்சிருக்கிறதுக்கு. எரிமலை என்ற புத்தகம் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு புத்தகம். அது பிரான்சிலே இருந்து வந்து கொண்டிருந்தது. அந்த பிரான்சிலே இருந்து சிலருக்கு மட்டும் தபால் மூலமாக வரும். அந்த புத்தகத்தை ராமச்சந்திரன் எரிமலையார் அவர்கள் சில காலங்களில் அவருக்கு வரும், சில காலங்களில் எனக்கு வரும், சில காலங்களில் நகிமுகன் ஐயா அவர்களுக்கு வரும். இந்த புத்தகத்தில் வரும்பொழுது தபாலிலே எங்காச்சும் விடுபட்டு போகும். அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போய் யாரெல்லாம் ஈழ விடுதலை ஆதரவாளர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் கொடுத்து படிக்க வைத்து விட்டு எதில் போவார் பாருங்க, அந்த மிதிவண்டியில் போவார். திரும்ப அந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு அடுத்தவர்கள் கொடுத்து படிக்க சொல்லுவார். அதில் என்ன அப்படி இடம்பெற்று, தமிழீழ விடுதலை புலிகளுடைய உண்மையான செய்திகள், அந்த களத்திலே நடந்த படங்கள், வண்ண படங்கள் இடம்பெற்றிருக்கும். அப்படி குறைஞ்சபட்சம் அந்த புத்தகம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ அவர்களை குறைஞ்ச ஒரு நூறு குடும்பங்களுக்காவது கொண்டு போய் சேர்த்திருவார். அதனால் அழைக்கப்பட்டவர் தான் எரிமலை ஐயா அவர்கள். அதற்கு சொந்தக்காரர் தான் எரிமலை அவர்கள். அப்போ இந்த குடும்ப உறவாக நம்ம பழகிக் கொண்டிருக்கிறோம். அவர் எழுதிய இந்த சமூக நீதி, சமூக நீதி அநீதி என்ற புத்தகத்திலே அவர் இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்லி எந்த இடத்திலும் சொல்லவில்லை.
இடஒதுக்கீடு வேண்டும், ஆனால் அதை சரி சரிசமமாக கொடுத்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஆகவே இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர் அல்ல இவர் என்பதை நாம் அதில் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் போட்டிருக்கின்றார், ஒரு படம் போட்டிருக்கின்றார் இந்த புத்தகத்தினுடைய தராசு. இதிலேயே அவர் தெரிகின்றது இது அநீதி என்கின்றது. ஏனென்றால் தராசு நேராக இல்லாமல் கீழாக இருக்கின்றது. இதையே ஒரு இந்த புத்தக கருத்தரங்கிலே ஒரு பட்டிமன்றமாக வைத்திருந்தால் நாம் தீர்ப்பு சொல்லிவிடலாம், சரி அநீதியோ அநீதி என்றோ. ஆனால் ஒரு வழக்காக மன்றமாக வைத்திருந்தால் என்ன வேண்டுமானாலும் தீர்ப்பு சொல்லலாம், குன்ஹாவாகவும் சொல்லலாம், நீதிபதி குமாரசாமியாகவும் சொல்லலாம். ஆகவே இந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதிலே இவர் எந்த கருத்துக்களும் சொல்லவில்லை. ஆனால் கொடுத்த முறையில் தவறு இருக்கின்றது என்றுதான் சொல்கின்றார். குறிப்பாக எந்த ஒரு அமைப்பையும் சாராமல் கருத்துக்களை முன்வைத்தால் இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே இந்த அரங்கத்தை விட்டு இந்த செய்தி வெளியே போகாது. என்ன விமர்சனத்துக்கு ஆளாக செய்திகள் வெளியாக வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கின்றோம். ஆனால் விமர்சனத்துக்கு ஆளாக. அப்ப இந்த நூலினுடைய கருத்துக்களை மட்டும் அலசி ஆராயோம் என்று சொன்னால் நம்முடைய மிகச் சால சிறந்ததாக இருக்கும், இந்த அவையுடைய மரபும் காப்பாற்றப்படும் என்ற தலைவர் என்ற முறையிலே சொல்லுகின்றேன். பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுல வந்து மணி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மணி அவர்கள் இந்த சமூக நீதி இந்த இடஒதுக்கீட்டை ஆதரித்து பேசியிருக்கின்றார். அதிலே ஐயா அவர்கள் சொல்லுகின்றார், அப்ப பதினெட்டு அதாவது இடஒதுக்கீடு கொடுத்தது சரிதான் என்று சொல்லியிருக்கின்றார். எந்த விதத்திலே அவர்களுடைய மூணு சதவீதம் கொடுத்தது சரிதான் என்றிருக்கிறார். ஆனால் இன்னொரு சதவீதம் பொதுப்பட்டியலிலே இருந்து எடுத்து கொடுத்திருக்க வேண்டும் என்று அவரால் பேசியிருக்க முடியுமா என்று சொன்னால் பேசியிருக்க முடியாது. பேசினால் அங்கே பிரச்சனை உண்டாகும். ஆகவே பேச முடியாது. ஆகவே அப்ப அவர் எப்படி இடஒதுக்கீடு சரியானது என்று சொல்ல முடியும்? இங்கே குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு இருக்கின்றது, அதிலே ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். இது பற்றாக்குறையாக இருக்கின்றது. ஆகவே பொதுப்பட்டியலிலே இருந்து ஒரு சதவீதம் எடுத்து இவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி இருந்தால் அதுதான் சமூக நீதி. அப்படி பேசவில்லை. யாரோ கொடுக்கின்றாங்க, எங்கோ இருக்கிறது, யாரோ எடுத்துட்டு போவாங்க, என்ன எந்த விதத்திலும் பாதிக்காது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இதை சொல்லியிருக்காங்க. ஆகவே அந்த அடிப்படையிலே அது தவறாக இருக்கின்றது. இப்ப இந்த சமூகம் மேற்கு சமூக அருந்ததிய சமூகம் வாழ வேண்டும், அவர்கள் இந்த சமுதாயத்திலே மதிக்கப்பட வேண்டும், வேலை வாய்ப்புகளிலே அவர்கள் உயர வேண்டும் என்று சொல்லி இடஒதுக்கீடு தந்த இந்த அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட ஒன்றை மட்டும் சொல்லுகின்றேன். இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தலிலே தாராபுரம் என்ற ஒரு தனி தொகுதி இருந்தது. அந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரும்பாலும் அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அருந்ததிய சமுதாயம் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்று சொன்னால் தாராபுரம் தனி தொகுதிதான். அதனால் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய என்ன சாரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த எல் முருகன் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்தாலும் தேசிய கட்சியாக இருந்தாலும் அவர் போட்டியிட்டது என்னமோ தாராபுரம் தொகுதியில் தான். ஏன் என்று சொன்னால் அருந்ததிய சமுதாயம் அங்கு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் சமூக நீதியை காப்பாற்றுகின்றோம், அருந்ததிய மக்கள் மேலே வர வேண்டும், அவர்கள் வேலை வாய்ப்புகளிலே முன்னேற வேண்டும், அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்கு கொடுத்தது என்றால் அந்த அருந்ததிய சமுதாயத்துக்கு கொடுக்கவில்லை. அந்த அருந்ததிய சமுதாயத்துக்கு எங்கோ இருக்கின்ற தேசிய கட்சிகள் கொடுக்கின்ற நேரத்திலே, ஆகவே இவர்கள் கட்சிக்குள் கொடுக்க மாட்டார்கள், யார் எங்கே பாதிக்கப்படுகின்றார்களோ அங்கே கொடுத்து விடுவார்கள். இவர்களுக்கு அந்த கட்சியில் வேண்பதை எல்லாம் அதிகாரம் வேண்டும் என்பதற்காக. இப்படித்தான் தாராபுரம் தொகுதியில் நடந்து அந்த ச-, தோத்து போயிட்டார், எல் முருகன் தோத்து போயிட்டார். ஆனா தோத்தவுடன் என்ன செய்கின்றார் அப்படின்னா மத்திய அமைச்சராக்கிறாங்க. அப்ப அந்த இடத்திலே இவர்கள் உண்மையாக சமூக நீதியை ஆதரித்திருந்தால் அவர்களுக்குத்தான் கொடுத்திருக்க வேண்டும். ஒரு சம அது ரிசர்வ் தொகுதி தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொடுத்தது என்ன, அவர்கள் சமூகம் காக்க, சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கொடுத்திருக்க வேண்டும். அப்ப சமூக நீதியை காக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. ஏதாவது ஒரு தமிழ் குடிகளை, அதாவது ஒரு இனம், இன மோதல்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இருக்கிறது. ஏன் இன மோதல்கள் வரவில்லை என்று சொன்னால், மணிப்பூர்ல வந்துச்சு இடஒதுக்கீடு கொடுத்தோன்ன, ஏன் இங்க வரல? அப்ப என்னன்னா வரலாறுகள் தெரியவில்லை. இந்த வரலாறு புத்தகத்தை படித்திருப்பார்கள் என்றால் இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிச்சயமாக அந்த சட்டம் நிறைவேற்றப்படப்பட்டிருக்காது. ஏன்னா உண்மை வரலாறுகள் சொல்ல தெரியவில்லை. ஒரு இனத்தினுடைய விடுதலையோ ஒரு சமூகத்தினுடைய விடுதலையோ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது எது என்று சொன்னால் வரலாறுகள் தான். வரலாறுகள் இப்பொழுதுதான் எழுதப்பட்டிருக்கின்றது, உண்மையான வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கின்றது, கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. எல்லாம் எங்கே இருந்து? அரசு வெளியிட்ட அறிக்கையிலே இருந்து எழுதியிருக்கின்றார். எவ்வளவு காலங்கள் இதையெல்லாம் படித்து குறிப்புகளோடு எழுதியிருக்கின்றார் என்று சொன்னால் பெருமை, உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. இதிலே மறுப்பும் தெரிவிக்கின்றார். ஒருவர் சக்கிலியர் வரலாறு என்று எழுதிய அந்த நூலுக்கு அவர் மறுப்பும் எங்கெங்கே ஆதாரங்களை தேடி அந்தந்த ஆதாரங்களை எல்லாம் முன்வைத்து அதுக்கு மறுப்பும் எழுதுகின்றார். இப்படித்தான் விமர்சனங்கள் எழுத வேண்டும். இங்கு அடுத்து வருகின்றவர்கள் இதில் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் குறிப்புகளிலே க-, இருக்கும் என்று சொன்னால் அதற்கு மறுப்பாக யார் வேண்டுமானால் எழுதி இந்த வரலாறுகளை இந்த சமுதாயத்திற்கு, இந்த மக்களுக்கு சமர்ப்பிக்கலாம்.
இந்த ஒரு வரலாறுகளை தெரியாத சமுதாயம், தமிழீழத்திலே சொல்வோம் வரலாறுகள் தான் எங்கள் வழிகாட்டிகள் என்று சொல்வார்கள். இந்த வரலாறு இல்லாமல் எந்த சமுதாயமும் அதை நோக்கி போக முடியாது. வரலாறுகளை தெரிந்து தலைவர்கள் இருக்கின்றார்கள். அந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், களத்திலே நின்று போராடக்கூடியவர்களுக்கு வரலாறுகள் தெரியவில்லை. கண்டிப்பாக இந்த வரலாறு எல்லோரையும் சென்றடையும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த சமுதாயத்திலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது. அதற்கு எரிமலை ஐயா அவர்கள் எழுதிய அருந்ததியர் உள் ஒடு ஒதுக்கீடு சமூக நீதியா அநீதியா என்பது துணை நிற்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.